Arivalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப் முருகன் அவர்கள் ராஜபாளையம் என்கிற கிராமத்தில் உள்ள பத்ராப் என்கிற ஊரில் ஒரு சாதாரண ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவர்தான் அந்த குடும்பத்தின் முதல் பட்டதாரி. முதன் முதலில் அரசு வேலைக்கு சென்றவர். அவரிடம் நேர்காணலில் ஒரு கேள்வி கேட்டனர். நீங்கள் ஏன் மாவட்ட ஆட்சியர் ஆக வேண்டும் என்று நினைத்தீர்கள்? அதற்கு அவர் சொன்ன பதில், என் தாய் தந்தையர் ஓர் ஏழை விவசாய கூலிகள். அவர்கள் பெரிய பண்ணையாளர்கள் முதலாளிகளை பார்த்தால் எழுந்து நின்று வணக்கம் சொல்லுவார்கள். இந்நிலை மாற நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். நான் மாவட்ட ஆட்சியர் ஆக வேண்டும் என்று நினைத்தேன். விடாமுயற்சியுடன் படித்து மாவட்ட ஆட்சியர் ஆனேன். இன்று என் தாய் தந்தையர் ஏழை விவசாயிகள் இல்லை, மாவட்ட ஆட்சியரின் தாய் தந்தையர். இப்போது என் பெற்றோர் தெருவில் நடந்து செல்லும் போது அவர்களை பார்த்து பெரிய பணக்காரர்கள் கூட வணக்கம் சொல்லுவார்கள். இந்நிலைக்கு காரணம் படிப்பு. கல்வியால் எதையும் சாதிக்க முடியும். இதனால் தான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் அதிவீரராம பாண்டியர். பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்கிறார். படிப்பின் அவசியம் தெரிந்ததால் தான் நஞ்சு கொடுக்கும் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தவர் சாக்ரடீஸ். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்தவர் பகத்சிங். படுத்து உறங்கும் இடம் கூட படிப்பகத்தின் அருகாமையில் கேட்டார் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர். படிக்கின்ற புத்தகத்தை முடிக்க வேண்டும் என்று தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் தள்ளி வைக்க சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. தன்னுடைய பயணங்களின் போதெல்லாம் படிப்பதை வழக்கமாக கொண்டவர் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிக்காமல் தன்னுடைய உறக்கத்தை மறந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். படிப்பால் மட்டுமே பாரத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் doctor A P J Abdul Kalam ஐயா. முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நூலகத்தில் மூழ்கி மூலதனம் என்னும் வேதாந்தத்தை கண்டுபிடித்தவர். கம்யூனிஸ்டுகளின் பைபிளாக போற்றப்படுபவர் காரல் மார்க்ஸ். இது எல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால் படிப்பு நம்மை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பதற்காக மட்டுமே. இன்று நாம் தலை குனிந்து படித்தால் நாளை நாம் தலை நிமிர்ந்து நடக்கலாம். மற்றொரு அறிவலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது K Dhanyatha, seventh D seven, Bharathi மேல்நிலைப்பள்ளி, Reddipatti, Namakkal. நன்றி, வணக்கம்.